ஜாலியா அவர் என்ன பண்ணாரு, பீச்சுக்கு போனாரு. பீச்சுக்கு போனவர் குத்தமா, இன்னைக்கு உலக நாடுகள் ஃபுல்லா மாலத்தீவு ஃபுல்லா பைக்காட் மாலத்தீவு. ஒரே நேரத்துல மூவாயிரம் டிக்கெட்டை கேன்சல் பண்ணான். மூவாயிரம் டிக்கெட், முப்பதாயிரம் டிக்கெட்டை கேன்சல் பண்ணான். இன்னைக்கு மாலத்தீவுக்கு போகக்கூடிய அத்தனை டூரிசமும் லட்சத்தீவுக்கு இந்தியாவுக்கு வருமானம் வருது. சைனாக்காரனுக்கு வச்சா ஒரு பெரிய ஆப்பு, மாலத்தீவுக்காரனுக்கு வச்சா பெரிய ஆப்பு. அவன் என்ன சொன்னான், மாலத்தீவுக்காரன் என்ன சொன்னான்? அவன் சொன்ன விஷயம், இந்தியர்கள் எல்லாமே நாத்தம் முடிச்சவங்க, வெளியில தான் கக்கூஸ் போவான். நான் வெளிப்படையா சொல்றேன், மத்தவங்க யாரு நம்ம தலைவர்ல அவ்வளவு வெளிப்படையா சொல்ல, அவன் சொன்னது அப்படிதான் சொன்னான். இன்னைக்கு அந்த மூன்று அமைச்சர்கள், ரெண்டு அமைச்சர் ஒரு ராஜ்யசபா எம்பி இன்னைக்கு இல்ல, பதவியில் இல்ல, பதவி ராஜினாமா பண்ணிட்டாங்க, ரிசைன் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த தகவல்கள் பிஎம் சென்ட்ரிக் மோடி போறனால என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, இந்தியாவுக்கு எவ்வளவு வருமானங்கள் வருது, ஏன்னா இது எல்லாமே கனெக்டட். மோடி போறாரு, மாலத்தீவுல பிரச்சனை வருது, மாலத்தீவுக்கு போற டிக்கெட் எல்லாம் கேன்சல் ஆகுது. இன்னைக்கு நானும் மோடிதாலும் வந்து நாங்க லட்சத்தீவு டூர் போலாம்னு பிளான் பண்ணோம். ரெண்டு மாசம் டிக்கெட் இல்ல, டிக்கெட் இல்ல, எல்லாம் முடிஞ்சுச்சு. அப்ப இந்தியாவுக்கான வருமானம் அதிகமாகிறது. ஏன்னா மாலத்தீவுக்கு போகக்கூடிய அந்த வருமானங்கிறது இருபத்தஞ்சு சதவீதம் இந்தியர்களால் கொடுக்கப்படுகிறது.